உங்க எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
வருஷத்துல மொதல் நாள் தங்கம் வாங்கணும் அப்படின்னா இந்த வருஷம் ஃபுல்லா நமக்கு தங்கம் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நாங்க இன்னைக்கு குடும்பத்தோட நகை கடைக்கு வந்திருக்கோம். மாசத்துக்கு ஒரு டைம் gold காயின் வாங்குறதும் இல்லாம மாசம் மாசம் நகை சீட்டு போடுறதுக்காகவும் நகை கடைக்கு வந்துருவோம். நான் கோல்டை பாராவே வாங்க போறேன், ஸோ இதுவும் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு எனக்கு தைரியமா இருக்கு அப்படின்னா இது எல்லாத்துக்குமே காரணம் நம்ம கஸ்டமர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் மட்டும்தான். ஏன்னா நீங்க தான் எங்களோட பிசினஸ் அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய்கிட்டே இருக்கீங்க. 50,000 செலவு பண்ணி ஒரு வெப்சைட் நாங்க கிரியேட் பண்ணியிருப்போம். அந்த வெப்சைட்ல ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் லான்ச் பண்ணி அதுல இருந்து எங்களுக்கு பிசினஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. வாட்ஸ்அப் மூலமா போட்டோ ஃப்ரேம் ஆர்டர்ஸ் பிசினஸும் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ நாங்க எங்களோட பிசினஸ்ல அடுத்தடுத்த கட்டத்துக்கு போனோம் அப்படின்னா அந்த கிரெடிட் எல்லாமே நம்ம ஃபாலோவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும்தான் வரும். ஓகே கைஸ், நாங்க போட்டோ ஃப்ரேம் பிசினஸும் ப்ரௌனி பிசினஸும் பண்ணிட்டு இருக்கோம். உங்க எல்லாருக்குமே தெரியும். உங்க குழந்தைங்க போட்டோ இல்ல உங்க family போட்டோ இதே மாதிரி போட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.